இதில் பாருங்க, கச்சதீவு விவகாரம் கவர்னர் சர்ச்சைன்னு சொல்லி இங்கே போட்டிருக்கிறேன். பாண்டிச்சேரியிலேருந்து உங்களுக்கு காலை வணக்கம். பெட்ரோல் வந்து விலை குறைவு. நன்னாரி, பால் சர்பத், சோடா சர்பத், ஜிகிர்தண்டா மாதிரி தானே இருக்குது. அது எல்லா இடங்கள்லையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பேடிஎம் தான் ஸ்கேன் பண்ணி பே பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக இலங்கையில் யாழ்ப்பாணத்துலேருந்து பயணம் செய்து சென்னைக்கு வந்து இப்போ கோயம்புத்தூர் வந்து கோயம்புத்தூரில் கொஞ்சம் இடங்களை பார்த்துட்டு இன்றைக்கு நாங்கள் பாண்டிச்சேரி போக போகிறோம். ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பஸ் புக் பண்ணினாங்க. அதுக்கு முன்னம் வந்துட்டு பல பல சம்பவங்கள் நடந்துட்டு தேவா சொல்லுவார் என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் ட்ரெயின் தான் புக் பண்ணாங்க. சென்னைக்கு போயிட்டு சென்னையில இருந்துட்டு ஐயோ ஐயோ
ஒரு நடு ரோட்டில் நின்று எடுத்தா.
சென்னையில இருந்துட்டு நாங்கள் வந்துட்டு பாண்டி போகிற மாதிரி தான் பிளான். அதால் வந்து ட்ரெயின் வந்து புக் பண்ணாங்க தட்கல் என்ற ஆப்பில். நீங்கள் தட்கல் என்ற ஆப்பில் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம் புக் பண்ணுறதுக்கு. அப்படி இல்லாட்டி சொல்லி பார்த்தீங்கன்னா ஐஆர்சிடிசி அந்த ஆப்பில் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம் இந்த ட்ரெயின் டிக்கெட்டுகளை புக் பண்ணுறதுக்கு.
சி
நீங்கள் இலங்கையிலேருந்து வாரீங்கன்னு சொன்னால் இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிரயோசனமாக இருக்குது. ஸோ நாங்கள் தட்கல்ல புக் பண்ணாங்க. தட்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக பே பண்ணுற மாதிரி இருக்குது கொஞ்சம்.
ஆமாம், யூஸ்வலாக இருக்கிறத விட ட்ரெயின் டிக்கெட்ஸ் வந்து அவைலபிலிட்டியே இருக்காது. முதல்ல ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணுறோம் அப்படின்னும்போது முன்னாடியே புக் பண்ணோம்னா ஓகே.
ம்
அப்படி இல்லாத பட்சத்தில் தட்கல்ன்றது ஒரு ஆப்ஷன். அப்படி புக் பண்ணோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ ஷோ ஆச்சுன்னுட்டு புக் பண்ணேன். கடைசி நேரத்தில் காலையில் தூங்கி எழுந்து சரி போர்டிங் என்ன டைமிங் இருக்குது, டைம் டைமிங் பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா திடீர்னு ட்ரெயின் வந்து கேன்சல் ஆயிடுச்சு.
அப்போ நாங்கள் வந்துட்டு சென்னை போகிற பிளானை அப்படியே நிப்பாட்டிட்டோம். நிப்பாட்டிட்டு இப்போ டிரெக்டாகவே நாங்கள் இதுலேருந்து நேரடியாகவே பாண்டிச்சேரிக்கு போக போகிறோம். ஸோ பாண்டிச்சேரி போகிறதுக்காக நாங்கள் திருப்ப ஸ்லீப்பர் பஸ் தான் புக் பண்ணாங்க. எந்த ஸ்லீப்பர் பஸ் தான் வந்து இப்போதைக்கு இருக்குது. அதால் வந்து ஸ்லீப்பர் பஸ் என்ன கொஞ்ச நேரத்தில் இந்த இடத்துக்கு வந்துடும். காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது தானே, அங்கே தெரியுது. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு நேர எதிரில் வந்து நிப்பினுமென்னு சொன்னவ. அதால் இப்போ பஸ்ஸுக்கு பார்த்துக்கொண்டு நிற்கிறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே சிஸ்டம் வந்து பெரிய ஒரு நெட்வொர்க். அதால் வந்துட்டு அடிக்கடி டிக்கெட் வந்துட்டு உடனே எல்லாம் நினைச்ச மாதிரி இலங்கையில் வாங்குற மாதிரி வாங்க முடியாது. முதலே நாங்கள் வந்துட்டு ஒரு பிளான் பண்ணி புக் பண்ண வேணும். ஸோ புக் பண்ணால் தான் டிக்கெட் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்து அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் ஆகி தான் எங்களுக்கு வந்து சீட்டெல்லாம் கிடைக்கும். ஸோ அந்த விஷயங்களை நீங்கள் முதலே இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் வாரீங்க, ட்ரெயினில் போகணும்னு சொன்னால் நீங்கள் அதே பிளான் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன. அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூரில் நாங்கள் கணக்க விஷயங்களை பார்க்கணும். ஸோ அடுத்த முறை வந்து பார்ப்போம். தேவா வந்து வெள்ளியங்கிரி ஏறினவர். ஸோ அதால் திருப்ப ரெண்டாவது தடவை அவரை கஷ்டப்படுத்தி இழுத்து கொண்டு மேலே போகிற அளவுக்கு இல்லை. அதால் நாங்கள் அடுத்த முறை வரைக்கும் கட்டாயமாக வெள்ளியங்கிரி மேலே ஏறணும். கனநாள் ஆசை. முதல் தடவையும் வரைக்கும் நாங்கள் பார்த்து நாங்கள் இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்கள் ஏகப்பட்ட ஆட்கள் ஏறி ஏறி இறங்கிடும். ஸோ அடுத்த முறை கட்டாயமாக அதையும் செய்வோம். சரி, இப்போ இதில் இருந்துட்டு மார்னிங் போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கு பிறகு பஸ்ஸுக்கு இதில் இருந்துட்டு பாண்டிச்சேரி போகிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ பஸ்ஸில் போகிறத சீன்ஸை வந்து திருப்ப திருப்ப காட்டி நான் போர் அடிக்க விரும்பல, சின்னதாக காட்டுறேன். சரி, இதில் போயிட்டு முதல்ல சாப்பிட்டு வருவோம்.
கோயம்புத்தூரில் வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஊபர் ஓலாவை விட இந்த ரெட் டாக்ஸி இருக்குது. இந்த ரெட் டாக்ஸியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புக் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன் நான் அதை சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் போடேக்கில் என்ன ப்ரைஸ் இருக்கோ, அதாவது நீங்கள் ஒரு ரைடை வந்து புக் பண்ணக்கு என்ன ப்ரைஸ் இருக்கோ அந்த ப்ரைஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இருக்கும். அதை வந்து பார்கெயின் பண்ண மாட்டோம். அதால் இந்த இடத்துல கோயம்புத்தூரில் இந்த ரெட் டாக்ஸி வந்து பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக போய் கொண்டிருக்குன்னு ஒரு அண்ணா சொன்னவர். ஸோ அதுலேயும் பாருங்க நிற்கிது. ஸோ வந்தால் நீங்கள் சூஸ் பண்ணி பாருங்க. உங்களோட ஒப்பீனியனே மற்றது கோயம்புத்தூரில் இருக்கிறார்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டுக்கொள்ளுங்க. இங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே கடை இருந்தது. இங்கே வந்துட்டு பூரி செட்டும் இங்கால வடையும் எடுத்துனாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மணித்தியாலம் எங்களுக்கு பயண தூரம் இருக்குது. அதால் இப்பயே சாப்பிட்டு போயிடலாம் வந்துட்டு கடையில் சாப்பிட்டு கொண்டிருக்கோம். பூரி செட்டாக எடுத்துனாங்க, டேஸ்ட்டாக இருக்குது. பூரி செட்டும் ஒரு வடையும். இதில் பாருங்க, கச்சதீவு விவகாரம் கவர்னர் சர்ச்சைன்னு சொல்லி இங்கே போட்டிருக்கணும். எல்லா டீ கடை வாசல்லையும் இப்படி போஸ்டர் வந்து போட்டிருக்கணும். இப்போ கச்சதீவு திருவிழா கூட வரப்போகுது அடுத்த மாதம், இல்லை இந்த மாதம் வருமென்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதம் வந்துட்டு வரும். இந்தியாவில இருந்தும் த மற்றது இலங்கையில இருந்துட்டும் அதுக்குரிய ரெண்டு நாளைக்கு அனுமதி கொடுப்பினும் உள்ளே போயிட்டு அந்த திருநாள், அதாவது சர்ச் வந்து ஃபெஸ்டிவல் ஒன்று இருக்குது. அந்த சர்ச் ஃபெஸ்டிவலுக்கு வந்துட்டு எல்லாருமே விடுவினம். ஸோ போன முறை வந்து இந்திய ஆட்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கலைன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டிலேருந்து ஆட்கள் வேறே இல்லை, இலங்கையிலேருந்து தான் ஆட்கள் வந்தவ. ஸோ அந்த விவகாரம் சம்மந்தமாக இதில் போட்டிருக்கு. ஸோ அது கண்ணில் எத்துப்பட்டுச்சு, அதால் நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களோட கருத்துக்களை வந்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். இப்போ காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லாம் இருக்கிறோம். எங்களுக்கு என்ன ஒரு கொஞ்ச நேரத்தில் பஸ் வரும். என்ன ஒரு மணத்தியாலம் இருக்கு என்ன பஸ்ஸுக்கு தேவா?
ஆமாம் ஆமாம், கரெக்டாக இன்னும் ஒரு மணி நேரம் பஸ்ஸை ஏறுறோம் பறக்கிறோம்.
ஒரு மணி நேரம் எங்கேயாவது இருந்துட்டு இப்போ சாப்பிட்டு வந்துட்டோம். அதால் இருந்துட்டு பாண்டிச்சேரிக்கு நாங்கள் போக போகிறோம். இப்போ காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாலேயே இதில் ஒரு பெட்ரோல் செட் இருக்குது, இந்தியன் ஆயில். ஸோ இதில் தான் நாங்கள் பேக்கை வச்சுட்டு இருக்கிறோம். மற்றது இந்த கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. இப்போ தற்சமயம் வந்துட்டு எங்களால் அந்த இடத்துக்கு போக முடியாமல் போயிட்டு அடுத்த முறை வரைக்கும் இங்கே உள்ள இடங்கள் எல்லாத்தையுமே சுற்றி பார்த்து வீடியோ எடுக்க வேணும். இங்கே வந்து அந்த இருளர் பழங்குடிகள் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோவை குற்றாலம் அருவி இருக்குது, அதோட இந்த வெள்ளியங்கிரி மலை இருக்குது. அப்படி கணக்க விஷயங்கள் வந்துட்டு இந்த கோயம்புத்தூரை சுற்றி இருக்குது. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த முறை வருவோம். அதுக்காக வந்துட்டு இங்கே உள்ள விஷயங்கள் எல்லாத்தையுமே வீடியோ எடுக்கணும்னு சொல்லி கன நாள் ஆசை. ஸோ இப்போ வந்துட்டு நாங்கள் பாண்டிச்சேரிக்கு அவசர அவசரமாக போக வேண்டி இருக்குது. அதால தான் நான் போய் கொண்டிருக்கிறேன். ஸோ பஸ் வர்ற வரைக்கும் நாங்கள் இதில் இருந்துட்டு பஸ் வந்துடணும், அப்படி எங்களோட பயணத்தை ஆரம்பிப்போம். அடுத்து இங்கே தமிழ்நாட்டில் வந்துட்டு நீங்கள் ரூம் புக் பண்ணுறீங்கன்னா புக்கிங் டாட் காம், அகோடா அதுகளை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு அறுநூறு தொடக்கம் ஐஎன்ஆர், அதாவது இந்திய மதிப்பின்படி அறுநூறு ரூபாய்க்கு நல்ல ரூம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் ஏசியில். ஏசி ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்துக்குள்ளே ஆயிரம் அந்த விலை மதிப்பின்படி நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பஸ் வந்துட்டுது, அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் கிறிஸ்டன்னு சொல்லி போட்டிருக்கு, அந்த பஸ் தான்.
ஸ்லீப்பர் பஸ் தான் உள்ளுக்கு எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். மறுது கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு நண்பர்கள் இருக்கணும், ஒருத்தரையும் சந்திக்க முடியாமல் போயிட்டு அடுத்த முறை வரைக்கும் கட்டாயமாக சந்திப்போம். அவசர அவசரமாக வந்துட்டு போக வேண்டியதாக போயிட்டு இந்த முறை ட்ரிப்பில்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, கோயம்புத்தூருக்கு சென்னையிலேருந்து வந்த மாதிரி ஸ்லீப்பர் பஸ் தான் இது. ஏன்னா வேறு பஸ் வந்து இல்லை, அதால தான் நாங்கள் இது புக் பண்ணாங்க. இந்த பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் சீட் தான் இருக்குது. மொத்தமாக எவ்வளோ இருக்குன்றது எனக்கு தெரியலை. ஒரு லைனில் பார்த்தீங்கன்னா இஞ்சால ரெண்டு சீட், இதில் ரெண்டு பேர் படுக்கக்கூடிய மாதிரி, இஞ்சால ஒரு ஆள் படுக்கக்கூடிய மாதிரி, மேலே இருக்குது கீழேயுமே இருக்குது. ஸோ உள்ளுக்கே வாஷ்ரூமும் இருக்குது. ஸோ இப்படி தான் இருக்குது. ஏன்னா இதை நான் இப்படி காட்டுறேன், இலங்கையில் இப்படி பஸ் இல்லை, அதால தான் நான் இதை திருப்ப திருப்ப காட்டுறேன். அங்கேயும் வந்துச்சுன்னு சொன்னால் நல்லா இருக்கும். நார்மல் ப்ரைஸ் டிக்கெட்டை விட, நார்மலாக போகிற பஸ்ஸுன்ற விலையை விட இது வந்து கொஞ்சம் கூடவாக இருக்கும். ஹாஸ்டல் வெளியே பங்க் பெட் மாதிரி இருக்குது பாருங்கள். நீட்டாகவே இதுலேயே பெட்ஷீட்டுமே தந்துருக்கணும். ஒரு ஆள் வடிவாக காலை நீட்டி படுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. லைட் இருக்குது, மேலே ஏசி அடிக்குது. ஃபோன் சார்ஜருமே இதில் இருக்குது பாருங்கள்.
லைட்டு போட்டு காட்டு, இதில் வரல.
ஃபோன் சார்ஜருமே இருக்குது. கேர்ட்டனுமே தந்திருக்கணும். இது வந்து கிட்டத்தட்ட கடைசி நேரத்தில் நாங்கள் புக் பண்ணாங்க. புக் பண்ணினதால தான் நான் கொஞ்சம் விலை கூடவா இருக்குது. நீங்கள் முதலே பிளான் பண்ணி நீங்கள் புக் பண்ணினீங்கன்னா கொஞ்சம் குறைவாக இருக்கும். இது எங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வந்துச்சுண்ணே.
ஆமாம்மா
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்திய மதிப்பின்படி ஐஎன்ஆரில் வந்தது. சரி, கிட்டத்தட்ட ஓப்பா இப்போ கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்ல இருந்துட்டு பாண்டிச்சேரி கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோமீட்டர், அதாவது இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு போகிற அளவான தூரம் தான். ஆனால் இதுக்கு பிரயாண தூரம் வந்து கூட என்ன
ஆமாம்மா, நியர்பை ஒரு டென் ஹவர்ஸ் வந்துடும். இப்போ நம்ம காலையில் ஒரு என்ன பதினொன்று ஆகுதா, ஈவினிங் ஒரு செவன்குள்ளே போயிடலாம்.
ம் ம்
அதான் ஈவினிங் செவன் ஆகிடும்,
கிட்டத்தட்ட பிரயாண தூரம் ஒரு ஒன்பது மணத்தையாளத்துக்கிட்ட ஆகுது. ஒன்பது தானே?
ஒன்பது டு பத்து அந்த டிஃப்ரென்ஸ்.
ஒன்பது டு பத்து மணத்தையாளம் ஆகும். ஸோ அவ்வளவுதான். ஆனால் ஜோதிச்சு பாருங்க, யாழ்ப்பாணம் கொழும்பு தூரத்துக்கு இப்படி ஒரு பஸ் இங்கே இருக்குது. ஸோ இது வந்து இலங்கையில் இல்லை, அங்கேயும் வந்துச்சுதுன்னு சொன்னால் தேவையானாக்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பஸ் வந்து இடைக்க நிப்பாட்டி இருக்கணும். இந்த பஸ் வந்து சென்னை போய் தான் போகுது, சென்னைக்கு போய் தான் போகுது. வைகுண்டம் என்ற இடைக்குள்ள வந்துட்டு நிப்பாட்டி இருக்கணும். உள்ளுக்கு சாப்பாடு தண்ணி எல்லாமே வாங்கக்கூடிய மாதிரி இருந்த வாஷ்ரூமும் இடம் நல்ல க்ளீனாக இருந்தது. நாங்கள் சின்ன ஸ்நாக்ஸ் வாங்க போகிறோம். இதில் ஆர்கானிக் ஃப்ரூட்ஸ் இருக்குது. ஒரு பழம் அஞ்சு ரூபாயாம்.
நூறு வீதம் ஆர்கானிக்காக இருக்குமாடா?
ஆமாம், இது இது இப்போ கொஞ்சம் தடியாக இருக்குல்ல, நல்லா இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா பூஸ்ட்டுமே சின்ன ஒரு பேக்கெட்டில் போட்டு குடிக்கணும். ஸோ இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா
நாற்பது ரூபா.
ஒன்றுண்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மதிப்பின்படி நாற்பது ரூபா. சென்னை போய் போகுது தேவா, சென்னையிலே இறங்கிடலாமே பேசாம.
பார்ப்போம், பாதியிலே இறங்க முடியுதா?
ஏன்னா சென்னையும் பாண்டியும் பக்கத்தில், பாண்டிக்கு டிரெக்டாக போவோம்னு தான் நாங்கள் நினச்சி இதை புக் பண்ணாங்க. ஆனால் சென்னை போயிட்டு தான் பாண்டி போகுதா. நேரம் இப்போ சரியா ஒன்று ஐம்பத்தி ஏழு. எத்தனை மணிக்கு பாண்டி போய் சேர்றோம்ன்றதையும் நான் அப்படியே சொல்கிறேன். ஓகே மக்களே, இப்போ ஆறகால் ஆகுது. இப்போ திண்டிவனத்தில் கொண்டு வந்து இறக்கிட்டோம். இதுலேருந்து பாண்டிச்சேரிக்கு நாங்கள் போய் ஆக வேண்டும். நல்ல ஒரு நித்திரையை போட்டாச்சு.
நல்லா செம தூக்கம்.
தேவாவும் நல்ல நித்திரை கொண்டாச்சு.
ஆனால்
இப்போ புடிய விடிய காலமே நித்திரை கொண்டதால இரவுக்கு கண் முழிச்சு தான் இருக்க வேண்டி வரும். இப்போ வேனில் தான் நாங்கள் ஊருக்கு போக போகிறோம்.
நீ சும்மாவே நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு பாண்டிச்சேரின்ட்டு என்ன திண்டிவனத்தில் இறக்குறாங்க.
ஆ, இது அவங்க சர்வீஸ் தானாண்ணா?
அப்படியா?
இது பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸோட சேர்ந்து வேலை செய்யணும் போல். அப்போ இந்த சின்ன வேனில் கொண்டு எங்களை பாண்டிச்சேரிக்கு விட்டுருவினோம். நாங்கள் இதுக்கு எதுவுமே பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது தேவாக்கே இன்றைக்கு தான் தெரியும்.
இல்லை, நான் பஸ்ஸில் நான் பயணம் பண்ண மாட்டேன் அதிகமாக.
ம் அவர் ஃப்ளைட்டில் தான் எப்போ ஃப்ளைட், அவர் எப்பயும் ஃப்ளைட்டு.
நான் நார்மலாகவே ட்ரெயின் ட்ரெயின் ஆமாம் ஆமாம், எப்பவுமே முடிஞ்ச அளவுக்கு நான் ஃப்ளைட்டு தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். பட் ஆனால் இங்கே டொமஸ்டிக்கில் வந்து விலை அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு இன்சிடெண்ட் வேறு பார்த்தேன் கண் பட. அதனால் வந்து நான் இது பண்ணிக்கல.
காலை வணக்கம். பாண்டிச்சேரியிலேருந்து உங்களுக்கு காலை வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பாண்டிச்சேரிக்கு வந்துட்டோம். நேற்று பார்த்துருப்பீங்க, பஸ்ஸில் வந்துட்டு அப்படியே பயங்கர களைப்பு. அப்படியே தேவ் வீட்டில் வந்துட்டு நித்திரை கொண்டுட்டு இப்போ காலமே எழும்பியிருக்கிறேன். அங்கே பாருங்க, அப்படியே சூரியன் தெரியுது, நல்ல அழகாக இருக்குது. சூரியன் உதிச்சு நல்ல அழகாக அப்படியே தெரியுது. சரி, பாண்டிச்சேரியில் எக்கச்சக்கமான விஷயங்கள் உங்களுக்கு காட்டுறதுக்கு இருக்குது. ஒவ்வொரு விஷயங்களாக நாங்கள் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் சென்னை போக போகிறோம். சென்னையில் ரெண்டு மூணு விஷயங்கள் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே இலங்கைக்கு நாங்கள் திரும்ப போகிறோம். ஸோ நீங்கள் என்னென்ன விஷயங்களை பார்க்கணும், மற்றது இந்தியா வந்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வரணும், வீசா என்ன மாதிரி, அடுத்த சிம் கார்டு எப்படி எடுக்கலாம், எல்லா விஷயமுமே வந்துட்டு நான் இலங்கைக்கு போன பிறகு தனியாக ஒரு வீடியோவாக அது விவரமாக சொல்லி ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்வேன்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பாண்டிக்கு போகிறோம். அதாவது பாண்டிச்சேரியிலேருந்து ஏண்டா பாண்டி போகிறோம்ன்றதை சொல்லுவேன் நீங்கள் கேட்பீங்க. இங்கே உள்ள ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற ஆட்கள் இந்த பாண்டியன்ற அந்த டவுனை தான் பாண்டியன்றே சொல்லிடுறோம். உதாரணத்துக்கு தேவ் வந்துட்டு வீட்டை கதை கேட்க இப்படி பாண்டி போயிட்டு வரேன்னு தான் சொல்லுவேன். ஆனால் நாங்கள் பாண்டியெலாம் இருக்கிறோம் அப்படிதான் சொல்லுவேன். இப்போ நாங்கள் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு அங்கே சும்மா காட்டுறேன். நாளைக்கு வந்துட்டு அடுத்த வீடியோவில் இது சம்மந்தமான ஃபுல்லாக விஷயங்களை நாங்கள் பார்ப்போம். இது வந்துட்டு நாங்கள் அங்கே கோயம்புத்தூர்லேருந்து வலிக்கிட்டு வந்துட்டு இப்போ தேவ் வீட்டை தங்கிட்டு நாங்கள் அப்படியே பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். ஸோ நடக்கிற விஷயத்தை அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். பாண்டிச்சேரியில் பெட்ரோல் அடிக்க வந்திருக்கிறோம். இங்கே வந்து பெட்ரோல் வந்து விலை குறைவு, தொண்ணூற்றி ஆறு ரூபா. கோயம்புத்தூரில் பார்த்துறாங்க நூற்றி ஒரு ரூபா கிட்ட வந்தது. ஏண்டா இவைக்கு வந்து யூனியன் டெரிட்டரின்றதால டேக்ஸ் வந்து இல்லை, அதான் காரணம், டேக்ஸ் வந்து குறைவு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போய்கொண்டிருக்கிற இது வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் நேரு ஸ்ட்ரீட்னு சொல்கிறது. இங்கே வந்து எல்லா சாமான்களுமே வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. மற்றது இந்த பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து யூனியன் டெரிட்டரின்னு சொல்லினோம். அதால வந்துட்டு இங்கே வந்து மற்ற இடங்களோட ஒப்படைக்க டேக்ஸ் வந்து குறைவாக இருக்கிறதால அதிகமான பொருட்கள் வந்து மற்ற இடங்களோட ஒப்படைக்க இங்கே விலை குறைவாக இருக்குது. இப்போ பெட்ரோல் கூட நாங்கள் பார்த்துருப்போம், கோயம்புத்தூர்ல வந்து நூற்றி ஒரு ரூபா, இங்கே வந்து தொண்ணூற்றி ஆறு ரூபா. அதுவுமே இப்போ தொண்ணூற்றி ஆறு ரூபா விலை கூடினதால தான் தொண்ணூற்றி ஆறு ரூபான்னு சொல்லினோம். மற்றது இந்த இடங்கள்ல பாருங்க, ஹெல்மெட் வந்து கட்டாயம் போடணும். நாங்களும் போடையில. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் போறீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக ஹெல்மெட்டை போட்டு போய்க்கொள்ளுங்க. அதிகளவான ஆட்கள் வந்து இங்கே ஹெல்மெட் போடையில. மற்றது இங்கே பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள டிராஃபிக் போலீஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. நம்ம போட்டிருக்கிற தொப்பி எல்லாம் கொஞ்சம் மற்ற இடங்கள்ல நான் பார்த்ததை விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நான் போய் காட்டுறேன் இங்கே டிராஃபிக் போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எம்ஜி ரோட்ல போகிறோம். இந்த ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில ஃபுல்லாக வந்து இதில் சேல்ஸ் மாதிரி போடுவீங்க. ஃபுல்லாக ஆட்களே போக இல்லாத அளவுக்கு க்ரௌடாக இருக்கும். ஸோ இப்போ நான் சும்மா வெளியில வந்ததால இந்த விஷயங்களை சொல்கிறேன். இந்தியாவிலேருந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால், அதுவும் குறிப்பாக பாண்டிச்சேரியிலேருந்து வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் வீடியோ இது வந்து சின்ன விஷயமா இருக்கும். இலங்கையிலேருந்து பார்க்குற ஆட்களுக்காக நான் இந்த தகவல்களை அப்படியே சொல்லி கொண்டிருக்கிறேன். இப்போ இதில் வந்துட்டு நன்னாரி, பால் சர்பத், சோடா சர்பத் இப்படி கணக்கு இருக்குது. இந்த பால் சர்பத் நல்லா இருக்குமென்னு சொன்னார் தேவா. குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஜிகிருதண்டை மாதிரி தானே இருக்கு.
ஆமாம், அந்த டைப்பு அந்த என்னது நன்னாரி விதை, அப்புறம் பாதாம் பிசின்னு, அப்புறம் பால் ஊற்றி ஒரு இதுவாக இங்கே மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்
மற்ற இடம்.
பால் சர்பத்துன்னு சொல்லி ஒரு இது எடுத்தது. ஆனால் கிட்டத்தட்ட எனக்கு ஜிகிருதண்டா டேஸ்ட் அடிக்குது. அந்த மேலே பால் ஆடையில் அந்த இதாண்டி எடுத்த மாதிரி.
ஆமாம்மா, கொஞ்சம் நல்லா இருக்கும் இங்கே பால்.
ம்
அஞ்சு மணி நேரமா?
இப்போ குடிச்ச இந்த பால் சர்பத் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஜிகிருதண்டா டேஸ்ட் மாதிரி தான் இருக்குது. மதுரையில் முதல் தடவை நான் வரைக்கும் குடிச்சிருந்தேன் நான். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாண்டியில ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்களில் நீங்கள் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ கணக்கு விஷயங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்கிறேன்.
இதில் பாருங்க, அன்னாசி பழம் இருக்குது. மூன்று வந்து நூறுரூவா, இந்தியாவில் ரெண்டு நூறுரூவா, எல்லாமே நூறுரூவாய்க்கு விற்கணும். மற்றது எல்லா இடங்கள்லையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பேடிஎம் தான் ஸ்கேன் பண்ணி பே பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்தியா வந்ததுலேருந்தே நான் பார்க்குற விஷயம் அதான், எங்கே பார்த்தாலுமே சின்ன ஒரு மாங்காய் விற்கிற, அதுவும் ரோட்டு கடையில் இப்படி மாங்காய் விற்கிற கடையாக இருக்கட்டும், சின்ன சின்ன கடையாக இருக்கட்டும், பெரிய பெரிய கடைகளாக இருக்கட்டும், இந்த ஆன்லைன்லேயே ஸ்கேன் பண்ணி பே பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இதெல்லாம் இலங்கைக்கு எப்போ வருமெண்டே தெரியலை. ஸோ பார்க்குறாக்க பார்த்துக்கொள்ளுங்க. கூகுள் பே இல்லை, அடுத்தது ஃபோன்பே இல்லை, வேறு வேறு விஷயங்கள் எல்லாம் இலங்கையில் இல்லை. இந்த ஆஃப்ரிக்காவில் கென்யாக்கெல்லாம் போயிருப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா எம்பெஸா இருக்குது. எம்பெஸாவால் ஃபோன்லேருந்து ஃபோனுக்கே பே பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ என்னுடைய நம்பரில் இருந்துட்டு இன்னொரு ஆள் நம்பருக்கே காசு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பஸ் டிக்கெட் எல்லாம் நாங்கள் அப்படி தான் எடுத்தாங்க ஆஃப்ரிக்காவில். ஸோ அந்த விஷயங்கள் பார்க்குற விஷயங்களை அப்படியே காட்டிக்கொள்கிறேன். இதை பார்த்துருப்பீங்க, இந்த ஸ்கேன் பண்ணி பே பண்ணுற விஷயங்கள் வந்துட்டு எப்படி காசு அவைக்கு போகுதுன்ற ஒரு டவுட் இருந்தது. இப்போ எனக்கே டவுட் இருந்தது என்னென்னா, எப்படி அவ வந்து ஊர்ஜிதப்படுத்தினோம், அதாவது காசு அவைக்கு எப்படி வந்துட்டுன்னு சொல்லி அவ உறுதிப்படுத்தினோன்றதுக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பீக்கர் மாதிரி இருக்குது. ஐம்பது ரூபாய் பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி அதில் அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி வருது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஃபோனில் எப்படி காட்டுறோம், சில வேளைகளில் வந்து அதுலேயுமே வந்துட்டு சில பேர் ஏமாத்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குதாம். ஸோ அவைக்கு வந்து ஒரு நம்பிக்கை இதன்படி தான் செய்யணும். அவைக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், உடனே காசு அவைக்கு ரிசீவ் ஆகிட்டா இல்லையான்னு சொல்லி. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் காட்டுறதுன்ற இது வந்துட்டு எப்படின்னா இலங்கையில் வந்துட்டு இது இன்னும் வேற இல்லை. அதோட வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோத்துக்கு நாங்கள் டிஜிட்டலாக பின்னோக்கி இருக்கிறோம்ன்றது தான் காட்டுறேன். ஏன்னா உதாரணத்துக்கு ஆஃப்ரிக்காவையே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஆஃப்ரிக்காண்டா எங்களுக்கு மனசில் வர்றது கொஞ்சம் பின்தங்கின நாடு அப்படின்னு சொல்லி. ஆனால் அங்கே எல்லாமே டிஜிட்டல் பேமெண்ட் எல்லாமே வந்துட்டுது. ஸோ இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கலாம், எங்களோட பொருளாதாரம் பின்னுக்கு இருக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் சொன்னாலுமே அது வந்துச்சுன்னு சொன்னால் ஒரு பண பரிமாற்றம் வந்து பயங்கர ஈஸியாக வந்துடும். அதை தான் நான் சொல்லிக்கொள்கிறேன். ஆரோவில் போக போகிறோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹிப்பி கல்ச்சர் மக்கள் இருக்கணும், அதையெல்லாம் பார்க்க போகிறோம். அடுத்தது சின்ன நான் மீன் பிடிச்சி ஒரு சின்ன விஷயம் ஒன்று செய்ய போகிறோம். அதெல்லாம் நீங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நம்புகிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பாண்டிச்சேரியிலேருந்து வீடியோ பார்க்குறாக்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க, எத்தனை பேர் பார்க்குறீங்கன்றதை நானும் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வேறு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்றது நீங்கள் வீடியோக்களை கமெண்ட் பண்ணால் நான் அடுத்தடுத்த வீடியோக்களை நான் அதை சொல்லக்கூடிய மாதிரியும் இருக்கும். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Kajan.